அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலை பெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜ்ர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சமீப நாட்களாக பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டுமா என்பது பற்றியான தகவல்களை நாம் ஏராளமான ஆதாரங்களோடு அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் அடுக்கடுக்காக ஏராளமான ஆதாரங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் சஹாபிய பெண்மணிகள் யாரும் அவர்களினுடைய முகத்தை மறைத்திருக்கவில்லை. அவர்கள் கேள்விகள் கேட்கும் பொழுது அவர்களினுடைய முகங்கள் தெரிந்திருக்கின்றது என்பதற்கான ஏராளமான ஆதாரங்களை தொகுத்து வைத்தோம். இந்த எல்லா ஆதாரங்களையும் நாம் சென்று அவர்களிடத்தில் சொல்லும் பொழுதும் அவர்கள் புறத்திலிருந்து அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வசனம், இந்த ஒரே ஒரு வசனத்தை வைத்துத்தான் பெண்கள் கட்டாயம் தங்களை திரைக்கு அப்பால் தான் ஆக்கிக் கொள்ள வேண்டும், அவர்கள் தங்களினுடைய முகத்தை திரையிட்டு மறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் நிலைநாட்டுவதற்கு இந்த ஒரே ஒரு வசனம் தான் அவர்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது. அந்த வசனம் என்னவென்றால், இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனினுடைய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, லா தத்குலு புயூத்தன் நபி, இந்த நபியினுடைய வீட்டிற்குள் நீங்கள் செல்லாதீர்கள், இல்லா அன் யூதன லக்கும், உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டாலே தவிர இந்த நபியினுடைய வீட்டிற்குள் நீங்கள் செல்லாதீர்கள். இலா துஆமி, உணவிற்காக வேண்டி நீங்கள் அழைக்கப்பட்டு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டால் உள்ள போங்க, இல்லாட்டி நபியினுடைய வீட்டிற்குள் செல்லாதீர்கள். கையில நாளிரீன இனாகும், அங்கு அமர்ந்து பாத்திரத்தை பார்த்து கொண்டிருக்காதீர்கள் என்று சொல்லி ஏராளமான சட்டங்களை இறைவன் அப்படியே அது அடிப்படையாக கொண்டு கொண்டே வருகிறான். இதா துஐத்தும் ஃபஸ்தஜித்தும், நீங்கள் அழைக்கப்பட்டால், இதா துஐத்தும் ஃபதுகுலு இதா துஆம்தும், உங்களுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டால் நீங்க நபியினுடைய வீட்டுக்குள்ள போங்க, உணவு உட்கொண்டு விட்டால் உடனே வீட்டிலிருந்து வெளியே சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் அப்படியே வரிசையாக சொல்லிக் கொண்டே வருவான். அங்கு அமர்ந்து பேச்சிலேயே லயித்து விடாதீர்கள், போனீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சோடனே நீங்க வெளியேறி விடுங்கள், அங்க அமர்ந்து நீங்க பேசிக்கிட்டே இருந்து பேச்சிலேயே மூழ்கி விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிடுவான். நீங்கள் அவர்களிடத்தில் ஏதேனும் கேட்பதாக இருந்தால், இறைவன் அப்படியே சொல்லிக் கொண்டே வரும் பொழுது, நீங்கள் அவர்களிடத்தில் ஏதாவது ஒரு விஷயம் கேட்கிறதா இருந்தால் திரைக்கு அப்பால் என்பதை தவிர நீங்கள் கேட்காதீர்கள் என்று சொல்லி இறைவன் ஏராளமான சட்டத்திட்டங்களை பேசுகிறான். இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிப்பார்கள். அவர்களை திருமணம் முடித்துவிட்டு மக்களுக்கு விருந்துக்காக அழைப்பு விடுக்கப்படும். எல்லா சஹாபாக்களும் வருவார்கள். அதிகமான சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் அமர்ந்து அந்த உணவை சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். சாப்பிட்டு முடித்ததற்கு பின்பாக
ஒரு சில நபிமார்கள், நாங்கள் நபித்தோழர்கள் அங்கேயே அமர்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது ஒரு வகை மன வேதனை ஏற்படுத்தும். ஏன்னா இவங்க எந்திரித்து போக வேண்டும் என்கின்ற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, முதல் ஆளாக இருந்து வீட்டை விட்டு வெளியே சென்று விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் வெளியே போனோன்னு ஏராளமான நபித்தோழர்கள் வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறார்கள். இருந்தவர்களும் ஒரு மூன்று தோழர்கள் மட்டும் உள்ளே அமர்ந்து அவர்களுக்குள்ளேயே பேசிக் கொண்டே இருக்கிறார்கள். அவங்க நீங்க வெளியே எந்திரிச்சு போங்க என்று சொல்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சங்கடப்பட்டார்கள். இதை ஒரு அடிப்படையாக வைத்துத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை அருளுகிறான். நீங்கள் நபியினுடைய வீட்டிற்குள் நபியினுடைய அனுமதியின்றி நுழையக்கூடாது. உணவிற்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் சென்று உணவு அருந்துங்கள். உணவு அருந்திய உடனடியாக நீங்கள் வெளியேறி விடுங்கள். நீங்கள் அவர்களிடத்தில், நபியினுடைய மனைவிமார்களிடத்தில் ஏதாவது கேட்பதாக இருந்தால், ஃபஇதா சஅல்துமூஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். நீங்கள் நபியினுடைய மனைவிட்ட எதையாவது கேட்பதாக இருந்தால் அதை திரைக்கு அப்பால் இருந்து கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறார். இந்த வசனத்தை எடுத்து காட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, இது நபியினுடைய மனைவிக்கு மட்டும் உரிய சட்டம் கிடையாது, மாறாக இது எல்லா பெண்களுக்கும் உரிய சட்டம். நம்ம எந்த பெண்கள்கிட்ட எந்த ஒரு விஷயத்தை கேட்பதாக இருந்தாலும் திரைக்கு அப்பால் இருந்துதான் கேட்க வேண்டும். இவ்வாறு தான் அல்லாஹ் கட்டளை இடுகிறான் என்று இந்த வசனத்தை மாற்ற பார்க்கிறார்கள். இந்த வசனத்தினுடைய சாராம்சமே நமக்கு தெரிகிறது. இந்த வசனத்தினுடைய பின்னணி என்ன? அந்த ஒரு விருந்திற்கு வந்து அவர்கள் சாப்பிட்டதன் காரணமாகத்தான் இறைவன் இந்த வசனத்தை அருளி இருக்கிறான். அதுவும் குறிப்பாக நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களை பார்த்து பேசக்கூடிய வசனம். நீங்கள் அவர்களிடத்தில் எதையாவது கேட்பதாக இருந்தால் திரைக்கு அப்பால் இருந்து கேளுங்கள் என்று சொல்வதிலிருந்தே நமக்கு தெரிகிறது. இதற்கு மேலும் இறைவன் நபியினுடைய மனைவியை பற்றி தான் பேசி வருகிறான். இதற்கு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்வான்னா, இந்த நபி மரணித்ததற்கு பின்பாக அவர்களினுடைய மனைவிமார்களை நீங்கள் மனம் முடிப்பது உங்களுக்கு தகாது, நீங்கள் அவர்களை மனம் முடிக்க கூடாது. இப்படி ஒட்டுமொத்த அம்சமும் ஒரே ஒரு சாராரை பார்த்துதான் பேசுகிறது. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமாரிடத்தில் சஹாபாக்கள் எதையாவது கேட்பதாக இருந்தால் திரைக்கு அப்பால் என்றுதான் கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் அனைவரும் திரைக்கு அப்பால் மற்ற ஆண்களிடமிருந்து மறைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருத்தினுடைய சாராம்சம். ஆனால் அதை அப்படியே மாற்றிவிட்டு எந்த பெண்களிடத்தில் நம்ம எதை கேட்கிறதா இருந்தாலும் திரைக்கு அப்பால் தான் கேட்கணும், எல்லா பெண்களும் திரையிட்டு இருக்க வேண்டும். இதுதான் ஹிஜாபினுடைய வசனம். இதற்கு முன்னர் நம்ம எல்லா சம்பவம் பார்த்தோம். நம்ம ஏராளமான பெண்கள் வந்தாங்க, ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்டு வந்தாங்க, அவங்க ஜைனப் என்று அடையாளம் கண்டு கொண்டார்கள். ஒரு கருப்பு நிற பெண்கள் இருந்து கேள்வி கேட்டார்கள், அவர்களுடைய முகம் தெரிந்தது. இந்த நம்ம சொன்ன எல்லா ஆதாரத்தையும் அவங்க சொல்லுவாங்கன்னா, அந்த எல்லா சம்பவமும் இந்த வசனம் அருளப்படுவதற்கு முன்பாக நடந்தது. இந்த வசனம் அருளப்பட்டதற்கு பின்பாக எல்லா சஹாபிய பெண்மணிகளும் திரையிட்டுக் கொண்டார்கள் என்று சொல்லி ஆதாரமே இல்லாத ஒரு சில விஷயங்களை நமக்கு மத்தியில் அவர்கள் சமர்ப்பிக்க பார்க்கிறார்கள். ஆனால் அடிப்படையாக வைத்து பார்த்தாலே தெரிஞ்சு, எல்லா பெண்களுக்கும் வேறு சட்டம். எல்லா பெண்களினுடைய நிலை என்னன்னா, அவர்கள் தலையில் இருந்து தங்களுடைய மார்பகத்தை மறைக்கின்ற வகையில் ஜில்பாவையோ அல்லது ஹிமாரையோ முக்காரையோ அணிய வேண்டும். இது மற்ற பெண்களுக்கான சட்டம். ஆனால் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் மட்டும் முழுமையாக திரைக்கு அப்பால் இருக்க வேண்டும். இதற்கான ஆதாரங்கள் ஏராளமான ஆதாரங்கள் ஹதீஸ்களில் இருக்கிறது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்பார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களிடத்தில் நல்லோரும் வருகிறார்கள், தீயவர்களும் வந்து செல்கிறார்கள். எனவே முஃமின்களினுடைய தாயாரான உங்களினுடைய மனைவிமார்களை ஹிஜாப் திரையிட்டுக் கொள்ள சொல்லி நீங்கள் சொல்லலாமே என்று சொல்லி ஒரு ஆலோசனை கேட்கிறார்கள். ஏனென்றால் மற்றவர்களினுடைய மனைவியர்களை போன்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் கிடையாது. எனவே மற்றவர்களுடைய மனைவியும் கணவனும் இருக்கிறார். அந்த கணவன் மனைவியார்னா அந்த மனைவியை வேறு ஒருவர் திருமணம் முடித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த சட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு சென்றார். அவர்கள் ஒட்டுமொத்த முஃமின்களினுடைய தாயாராக இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் திரையிட்டுக் கொள்ள சொல்லலாம் என்று சொல்லி ஒரு ஆலோசனை வழங்குகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆலோசனை பிறகு இறைவனும் அதற்கு பின்பாக இந்த ஹிஜாபினுடைய சட்டத்தை அருளி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் மாத்திரம் திரையிட்டுக் கொள்ளட்டும் என்று சொல்லி இந்த முழுமையாக திரையிட்டுக் கொள்வது, திரைக்கு அப்பால் இருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் உரியது என்பது இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. இன்னும் ஏராளமான ஆதாரங்கள் இதற்கு சான்றாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த ஆதாரங்களை எல்லாம் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.